திருத்தந்தை புனித ஐந்தாம் அர்பன் ஹில்லம் ஹிரிமோட் என்னும் இயற்பெயர் கொண்ட திருத்தந்தை அருளாளர் ஐந்தாம் அர்பன் கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாக அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபதாம் ஆண்டு தமது மரணம் வரை ஆட்சி செய்தவர் ஆவார் சேர்ந்த இவர் அன்றைய ஆரில் அரசின் அபிக்மான் என்னும் இடத்திலிருந்து ஆட்சி செய்த ஏழு திருத்தந்தையரில் ஆறாவது திருத்தந்தை ஆவார் இவர் பேரறிஞராகவும் புனிதராகவும் பலரால் போற்றப்பட்டவர் திருத்தந்தையாக தேர்வான பின்பும் திருத்தந்தை ஒன்பதாம் பயசு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு இவருக்கு அருளாளர் பட்டம் அளித்தார் அவிக்னான் என்னும் இடத்திலிருந்து ஆட்சி செய்து ஏழு திருத்தந்தையர் முக்திபேர பட்டம் பெற்ற ஒரே திருத்தந்தை இவர் ஆவார் இவர் தமது ஆட்சி காலத்தில் திருச்சபையினை சீரமைக்க முயன்றார் பல ஆலயங்களையும் மடங்களையும் புதுப்பித்தார் இவர் தமது ஆட்சி பொறுப்பை ஏற்கும் கொண்ட குறிக்கோளான பிரிந்து சென்ற இரு பெரும் கிழக்கத்திய மற்றும் மேற்கத்திய திருச்சபைகளை ஒன்றிணைக்க பெருதும் முயன்றார் ஆயினும் இவரின் முயற்சி பலனளிக்கவில்லை ஆயிரத்தி முன்னூற்றி பத்தாம் ஆண்டு அப்போது பிரான்ஸ் பிராந்தியத்தில் பிறந்த இவரது தந்தை வெள்ளேகாட் என்ற குறுநில பிரபு ஆவார் இவரது தாயாரின் பெயர் அம் ஃபெலிஸ் ஆகும் பின்னாலய கருதினால் ஆங்கிலிக் என்னும் இரண்டு சகோதரர்களும் டெல்பின் என்றொரு சகோதரியும் இருந்தனர் தமது பதினேழாம் வயதில் தமது ஊரிலேயே அமைந்துள்ள சிறு துறவிகள் மடத்தில் பெனடிக்டின் துறவியாக இணைந்தார் ஆண்டு பெற்ற இவர் இலக்கிய பயின்றார் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கிறிஸ்தவ சமய சட்டத்தில் மறைவல்லுனர் பட்டம் பெற்றார் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் இன்னசென்ட் அவர்களின் மரணத்தின் பின் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற ஹிலோங் டி ஹிரிமோட் திருத்தந்தையாக பெயரை ஏற்றார் மிகவும் எளிய வாழ்வினை வாழ்ந்திருந்த திருத்தந்தை ஐந்தாம் அர்பன் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் மரணமடைந்தார் ஜெபம் எங்கும் வாழும் எல்லாம் அல்ல நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செல்களின் வழியாக உம்மது புகழை பறைசாற்றுவதோடு மட்டுமில்லாமல் உம்மது இறைவார்த்தைகளை பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டிய ஆற்றலை எங்களுக்கு அளித்தருளும் ஆமீன் ஐந்தாம் அர்பன் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்